நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு கார் டிரைவர் வந்து தன்னுடைய வண்டியை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போகிறாரு. அப்படி போகும்போது ஒரு கொஞ்ச தூரம் போன உடனே அவருடைய கார் டயர் வந்து பஞ்சர் ஆகிடுது. ஒரு வண்டி பஞ்சரான இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மனநல மருத்துவமனை. அது பக்கத்தில் ஏதாச்சும் மெக்கானிக் கடை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாரு. எதுவுமே இல்லை. சரி, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவனுடைய ஸ்டெப்னியை கழட்டி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. போல்டெல்லாம் கழட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான்கு போல்டையும் கழட்டி ஒரு செவுத்து மேலே வைக்கிறாரு. வச்சுட்டு ஸ்டெப்னி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு வரும்பொழுது அவருடைய கால் தடுக்கி அந்த நாலு போல்டும் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு சாக்கடை கால்வாயில் விழுந்துருது. அவர் செய்வது அறியாது தவிக்கிறாரு. இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனையா டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் கேட்குறாரு. அவரை பார்த்த டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ மனநல மருத்துவமனையின் நோயாளி போல் இருக்குது, எப்படியாச்சும் இவனை இந்த சாக்கடையில் இறக்கி அந்த போல்டை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அந்த நபர்கிட்ட சொல்கிறார். உடனே அந்த நபர் சொல்கிறாரு, மற்ற மூணு சக்கரங்களில் இருக்கக்கூடிய தலா ஒரு போல்டை வந்து கழட்டுங்க, இந்த வீலில் மாட்டிக்கிட்டு போங்க, பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஷாப்பில் போயிட்டு மீதி இருக்கிற அந்த ஒரு போல்டை வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த போல்டெல்லாம் அந்தந்த சக்கரத்தில் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவு தெளிவாக இருக்கீங்களே, நீங்கள் எப்படி இந்த மருத்துவமனையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, இந்த மருத்துவமனையில் இருக்கிற எல்லாரும் முட்டாளும் இல்லை, வெளியில் சுற்றுற எல்லாரும் புத்திசாலியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது மூலிமா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒருவனுடைய தோற்றத்தை பார்த்து அவன் வந்து நல்லவன் கெட்டவன் புத்திசாலி முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு திறமை உண்டு. ஸோ அதை நாம் தெரியாமல் யாரையும் தப்பாக நினச்சிடக்கூடாது. சரி, அடுத்து எஸ்பிஓவில் ஒரு தகவல். online நிறுவனம் அப்படின்னாவே இன்றைக்கி செய்யறதுக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல், பயமான ஒரு சூழலாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி எப்படியாச்சும் இதை பிடிச்சி மேலே வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணுறாங்க. பட் அதனுடைய முடிவு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ரொம்ப ஒரு மோசமான சூழலை ஏற்படுத்திடுது. ஸோ அந்த மாதிரியான நிலையில தான் இப்போ நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த S B O அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க. பட்டு அப்டேட்டு இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏதோ சில விஷயங்கள் இருக்குது, ஏதோ ஒன்று லீகலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா பல நிறுவனங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து கோர்ட்டு வழக்கு அப்படின்னு போயிட்டு ஸ்டாப் ஆன நிலையிலும் இவங்க வந்து டெய்லியும் ஒரு ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இன்றளவும் கம்பெனி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய நபர்கள் பேமெண்ட்டு வரல அப்படின்ற புலம்பலான செய்தி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. நிறைய நபர்கள் இதில் இந்த கூப்பன் கோடு அப்படின்றத பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இன்னும் வராமல் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மாதம் கடந்த நிலையில் ரீஃபண்டு கொடுத்துமே இன்னும் வராத நிலையில் இருக்குது. பழைய வித்ட்ராவல் கொடுத்ததுமே இன்னும் வராமல் இருக்குது. ஆனால் அவங்க நாங்கள் போட்டுக்கிட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான ப்ரூஃபையும் ப்ரூஃப் ஆஃப் S B அப்படின்ற ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. நிறைய மக்கள் எங்களுக்கு வரல வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க நாங்கள் பணம் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதே நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இறுதியான முடிவு இந்த மாதத்துக்குள்ளார இந்த பழைய வித்ட்ராவெல்லாம் போட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த புது வித்ட்ராவலுமே வந்து இந்த மாதத்துக்குள்ளார முடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பல நேரங்களில் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதத்தில் முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவரை ஒன்றும் முடிக்க பெறல. பட் இந்த மாதமாச்சும் முடிப்பாங்களா அப்படின்றது தெரியல. முடித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தீபாவளியெல்லாம் வரப்பொழுது நிறைய நபர்கள் அவங்களுடைய வேலெட்டில் நிறைய அமௌண்ட் வச்சுருக்கிறாங்க. பட் அவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா அப்படின்ற கொஸ்டின் நிறைய நபர்கள்கிட்ட இருக்குது. ஏமாற்றிட்டு போகிறவங்க இந்த அளவுக்கு டெய்லியும் அப்டேட் கொடுத்துக்கிட்டு அமௌண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக எனக்கு கண்டிப்பாக தெரியல. ஏன்னா பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. அவங்களுக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க. அதையும் ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நிறைய நபர்கள் அந்த கம்பெனி மேலே போய் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் இஓடபிள்யூ அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதனுடைய வரலாறுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் தெளிவாக தீர்க்கமாக பிரச்சனையில் நாம் போய் இது மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்குதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த நிகழ்வுகளில் கண்டிப்பாக அவங்க ஒரு அடுத்த கட்டத்தை எடுத்து வைப்பாங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது அவங்க சொல்லக்கூடிய அந்த அப்டேட்டினுடைய அடிப்படையில். ஸோ எல்லாத்துக்கும் பேமெண்ட் போட்டாங்கன்னா ஓகே, அதுதான் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். பார்ப்போம், இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த புதிய வித்ட்ராவல், பழைய வித்ட்ராவல், ரீஃபண்டு எல்லாமே முடிப்பாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அப்டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத சொல்கிறேன். புதிய நபர்கள் உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற நபர்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு கட்டாயத்தில் யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. அவங்க அவங்களுடைய இன்கமுக்காக ஜாயின் பண்ணி விட்டுட்டு நாளைக்கு பிரச்சனைனா நீங்கள் அவங்கள டார்ச்சர் பண்ணீங்க, அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டு போவாங்க. இது ஆன்லைனில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால் ஆயிரம் கம்பெனிகள் வரும் போவோம், ஆயிரம் நபர்களை ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுடைய இயல்பு. பட் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் இது நம்மளுக்கு வேணுமா வேண்டாமா, அதனால் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். சொன்ன உடனே கண்மூடித்தனமாக எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலும் தயவு செய்து போய் ஜாயின் பண்ணிடாதீங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.